அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமி இருக்க கஷ்டம் நமக்கு எது எதற்கு என்று ஞானிகள் கூறுவார்கள். எல்லாருமே அஷ்டமியில் வந்து எந்த காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமி என்பது ஜெய துர்க்கைக்கு மிகவும் உகந்ததாகும். துர்க்கைக்கு தேய்பிறை அஷ்டமி காலஸ்ரீ காலவில் உகந்தது. துர்க்கை யாரு அப்படின்னா மூணு மும்மூர்த்திகள், அதாவது சக்தி, சிவன், பிரம்மா, சரஸ்வதி, மகாலட்சுமி, நாராயணன், இந்த மூணு குடும்பங்கள் சேர்ந்தவருடைய அவதாரம் தான் ஸ்ரீ ஜெயதுர்கை. மகிஷாசுரனை வதம் செய்தவர்கள் அவர்கள் ஆச்சுங்களா. ரெண்டாவது, மகாபாரத போரில் போர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிருஷ்ணன் அறிவுரைப்படி தர்மர், கிருஷ்ணன் சொல்றாரு, தர்மா நீ போரில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீ ஜெய துர்க்கையை ஜெயதுர்க்கையை அழைத்து அருளை பெறுங்கிறார். அவர் ஜெயதுர்க்கை அழைக்கிறாரு, தர்மம் உன் பக்கம் வெற்றி பெறுவாய்ங்கிறாங்க. பஞ்சபாண்டவர்கள் எல்லாரும் கடைபிடித்தது எல்லாமே ஸ்ரீ ஜெயதுர்க்கை. நம்முடைய ஆதிசங்கரர் ஸ்ரீ ஜெயதுர்க்கை தான் வழிபாடு செய்தார். அதுபோல் விஸ்வாமித்திரர் பார்த்தீங்கன்னா, விஸ்வாமித்திரரோட அறிவுரைப்படி ராமர் வனவாசம் செஞ்சார். ஆனால் ராமரும் ஸ்ரீ ஜெயதுர்க்கை வழிபாடு செய்தார். வெற்றிகளை தரும் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயதுர்க்கை, அதாவது எடுத்த காரியம் அனைத்தையும் ஜெயிச்சு கொடுக்குற ஒரே ஒரு யாருன்னா ஜெயதுர்க்கை ஆச்சுங்களா. துர்க்கையோடைய போர் படை தலைவி தான் வராகி ஆச்சுங்களா. அப்ப இறைவனால் படைக்கப்பட்ட தெய்வங்கள் யாரு? இறைவன் வேற, தெய்வம் வேற. இறைவன் மனிதனை படைத்து மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக முப்பத்தி முக்கோடி தெய்வங்களை படைக்கிறார். அந்த முப்பத்தி முக்கோடி தெய்வங்கள் ஐம்பத்தோரு அதி தேவதைகள். இறைவனால் படைக்கப்பட்ட முதல் பெண் தெய்வம் யார் தெரியுங்களா? லலிதாம்பிகை. அவங்க தான் புவனேஸ்வர ராஜ ராஜேஸ்வரி படிக்கிறாங்க. சண்டி, சாமுண்டி, காளி, மாரி, பிடாரி, துர்க்கை இப்படி வந்துக்கிட்டே இருக்காங்க ஆச்சுங்களா. அதனால் வந்து இந்த ஜெ ஜெய ஜெயதுர்க்கை, இந்த வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஜெயதுர்க்கை மந்திரத்தை நீங்கள் சொல்லி கொண்டு இருந்தால் நீங்கள் ஜெயித்து விடலாம். ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்கிறவங்க நீங்கள் ஜெயதுர்க்கை மந்திரத்தை சொல்லி கொண்டு இருக்க வேண்டும். கோர்ட்டு வழக்கில் ஜெயிக்க வேண்டுமா? உங்கள் குழந்தைகள் படிப்பில் வெற்றி பெற வேண்டுமா? எடுத்த அளவுக்கு ஜெயிக்க வெற்றி பெற வேண்டும், அனைத்து ஜெயிக்க வே ஜெய் வெற்றி பெற வேண்டுமா? எல்லாத்துக்கும் ஸ்ரீ வெற்றியத்திலும் ஸ்ரீ ஜெயதுர்க்கை மந்திரம் ஒரு ரகசிய மந்திரம் இருக்குது. மந்திரங்கள் எப்பொழுதுமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம சம்பாரித்த பணத்தை வரவங்களுக்கு தான் வீட்டில் உட்காந்துருக்கிறோம், வீட்டுக்கு வரவங்க டீ போட்டு கொடுப்போம், வர ரோட்டில் போய் வரவங்க போட்டு கொடுப்போம். ஏன் நம்ம சம்பாரிச்சு போனோம். ஞானிகள் குரு சிஷிய தத்துவத்தில் மட்டும்தான் ஞானிகள் மந்திர உபதேசம் சொல்லுவார்கள். ஓப்பனாக சொல்ல மாட்டார்கள், ஓப்பனாக சொல்லக்கூடாது. பணத்தை வாங்கி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மாபெரும் தவறு. மந்திரத்தை குரு வந்து சிஷ்யன் உபதேசம் பண்ண சொன்னால் தான் மந்திர வேலை செய்யும். புக்கை படிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை படிங்க சரியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் அனைத்தும் முற்றிலும் தவறு, வேலை செய்யாது. அதனால் இந்த வளர்பிறை அஷ்டமி என்பது நூற்றுக்கு நூறு சிறப்பு வாய்ந்தது ஸ்ரீ ஜெயதுர்க்கை. அதனால் இந்த மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்திலும் வெற்றி அடையலாம். விடைகால அத்தனை பிரச்சனைக்கும் வெற்றியை நீங்கள் பெறலாம். வளர்பிறை அஷ்டமி என்பது ஸ்ரீ ஜெயதுர்க்கை வந்தது. நம் வாழ்க்கையில் வெற்றி அடைய ஸ்ரீ ஜெயதுர்க்கை மந்திரத்தை என் குருமுகமாக கரு குருசக்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. இந்த ஒரு ஜெயதுர்க்கை மந்திரத்தை படித்தாலே ஆறு தெய்வங்களுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சகல சௌபாக்கியம் பெறுக. கரு குருசக்தி மையம். நாதம் அன்பான வணக்கம். Plus nine one seven nine zero four six three eight zero seven nine. சகல சௌபாக்கியம் பெறுக.